பொங்கலுக்கு வீட்டு வேலையெல்லாம் பரபரப்பாக நடந்துகிட்ருக்குங்க. அதனால தான் நிறைய மெசேஜுக்கு ரிப்ளை கொடுக்க முடியல. இது என்ன குண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இதுதான் இட்லி குண்டா. அந்த காலத்து இட்லி குண்டா. இதில் தான் ஒரு ஒரு இட்லியும் சாப்பிட்டா வயிற்றுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் இந்த இட்லி குண்டாவை பற்றி ஒரு ஸ்டோரி சொல்லிகிட்டு இருந்தார். இதை ஸ்டோரியை கேட்டுக்கிட்டே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த காலத்தில் இதில் வந்து கொள்ளு இட்லி பண்ணுவாங்களாம். கொள்ளு இட்லிலாம் எப்படி இருக்குன்னே தெரியல, வலுவலுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நல்லது கெட்டதுக்கு எடுத்து யூஸ் பண்ணுற முக்காலி. இது அந்த காலத்து முக்காலி, எங்கள் மாமியார் காலத்துலேருந்து இருக்குது. சரி, நம்மளும் பாதுகாத்து தூசி துப்பட்டை எல்லாம் தொடச்சி மேலே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு வாரமாக பெண்டு கலர்ற வேலை, அந்த அளவுக்கு வேலை ஓடிக்கிட்டே இருக்குது. எந்த ஃபங்க்ஷன் டைம் வந்தாலும் நான் வீட்டு வேலை செய்கிறதுக்குலாம் யாரையுமே கூப்பிட மாட்டேன். ஏன்னா நம்மளாம் கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலி தான். அதனால் நம்ம வேலை செய்கிறதெல்லாம் பெரிய விஷயமாவே எனக்கு தெரியாது. அதனால் வீடு துடைக்கிறதா இருக்கட்டும், சாணி போட்டு வலிக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். அதனால் பொங்கலுக்கு நான் செம்ம பிஸி. ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக ரிப்ளை.